அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய். எனக்கு ஒரு குட்டி vlog தான் உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். எனக்கு வந்து ரொம்ப நாளாக O T G எடுக்கணும்னு ஆசையாகவே இருந்தது. சரி அப்படின்னு சொல்லிட்டு என் ஹஸ்பண்ட் O T G வாங்க கூட்டிகிட்டு போனாங்க. நான் வந்து ஆன்லைனில் தான் பர்ச்சேஸ் பண்ணலாம் அப்படின்னு சொன்னேன். இல்லை அவங்க நேர்லேயே போய் பார்த்து வாங்கலாம் அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு போயிட்டாங்க. நாங்களும் ரெண்டு மூணு கடையில் தேடி பார்த்தோம். நாங்கள் தேடி போன O T G வந்து இல்லை. சரி அப்போ நம்ம ஆன்லைனில் தான் வாங்க போகிறோன்னு நினச்சிக்கிட்டு இருக்கும்போது கடைசியில் இந்த கடையில் போய் பார்த்துட்டு போவோமேன்னு சொல்லிட்டு உள்ளே நுழைஞ்சு போய் பார்த்தோம். அல்ஹம்துலில்லாஹ் நம்ம தேடி போன O T G வந்து இருந்துட்டு அழகா அப்படியே அதை வீட்டுக்கு தூக்கிட்டு வந்தாச்சு. பிஜியானோட நைன் லிட்டர் O T G தான் வாங்கியிருந்தேன். இது வந்து ரொம்ப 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 குட்டியான O T G. இதில் ஒன் டைம் வந்து ஹாஃப் கேஜி பேக் பண்ணி எடுக்கலாம், அவ்வளோதான். வீட்டுக்கு யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா பர்ஃபெக்டாக இருக்கும். இதே பிஸ்னஸாக பண்ண போகிறீங்க அப்படின்னு நினச்சிட்ருக்கீங்க அப்படின்னா ஸ்டார்டிங்கில் கம்மி ப்ரைஸில் இன்வெஸ்ட் பண்ணி ஒரு ஸ்டெப் எடுக்கணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக இந்த ஓடிஜியை வந்து வாங்கி யூஸ் பண்ணி பார்க்கலாம். நான் இந்த ஓடிஜியை வாங்குறதுக்கு முன்னாடி பல யூடியூப் சேனல் பார்த்து ரெஃபர் பண்ணி கடைசியில் ஹோம்மேட் வைப்ஸ் சேனல் பார்த்து அவங்களும் இதே O T G தான் வச்சுருக்காங்க. சரி அல்ஹம்துலில்லாஹ் நம்மளும் இதை வாங்கி ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வாங்கினேன். அல்ஹம்துலில்லாஹ் நான் யூஸ் பண்ணி ஆரம்பித்து ஒன் மந்த் ஆகுது. ரொம்பவே சூப்பராக இருக்குது. இதில் ரெண்டு விதமான ட்ரே இருந்தது. ஆன்லைனில் வந்து நான் ரெண்டாவதாக காட்டுற ட்ரே வந்து இல்லாமல் இருந்தது. ஆனால் நான் நேரில் போய் வாங்கினோடனே எனக்கு ரெண்டு ட்ரேவும் கிடச்சிது. இது எந்த விதமான ப்ரொமோஷன் வீடியோவுமே கிடையாது. ஜஸ்ட்டு நான் யூஸ் பண்ணி பார்த்துட்டு உங்கள்கிட்ட இன்ஃபர்மேஷன் தான் சொல்கிறேன். யாராவது கம்மியான பட்ஜெட்டில் O T G வாங்கணும்னு சொல்லி தேடிக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த ஓடிஜியை வந்து நீங்கள் வாங்கி ட்ரை பண்ணி பார்க்கலாம். இதை வந்து நான் ஆன்லைனில் வந்து தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் வரைக்கும் பார்த்துருந்தேன். ஆனால் நேரில் போய் நான் வாங்கும்போது தௌசண்ட் செவன் ஹண்ட்ரட் சொன்னாங்க. செகண்ட் ட்ரே இருந்தது அப்படிங்கிறதுனால சரி ஓகே அல்ஹம்துலில்லாஹ்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்தாச்சு. ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.